ஷாத்தி அகதிகள் முகாமிலே நடைபெற்ற தாக்குதல் பற்றிய விவரங்களை அவர்கள் வெளியிடுகிற போது சொன்ன ஒரு செய்திதான், இந்த காட்சிகளை எங்களால் காட்ட முடியாமல் இருக்கிறது, அதை நாங்கள் தவிர்ந்து கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஏன்னா அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகளோடு இனிமேலும் நின்று பிடிக்க முடியாது என்கிற நிலை இருக்கிற காரணத்தினால என்ன பண்றாங்கன்னா ரோபோக்கள் மூலமாக தாக்குதல் நடத்துகிறார்கள். ஏஐ டெக்னாலஜி அங்கே பயன்படுத்தப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் ஊடகங்களுக்கு பேசியிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. நாங்க எப்படி நடந்து கொள்ளணுங்கிறது பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை போராளிகளுடைய நடவடிக்கையை பொறுத்து தான் அமையும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நானூற்று முப்பத்தி எட்டாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினால் நடத்தப்பட்டு வருகிற தாக்குதல்கள் தொடர்பாகவும் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகள் நடத்தக்கூடிய பதில் தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற செய்திகளில் முதன்மையாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், நாளைய தினம் அதாவது பதினெட்டாம் தேதி கத்தார் அரசாங்கம் தன்னுடைய தேசிய தினத்தை கொண்டாட இருக்கிறது. தேசிய தினத்தை பொறுத்தவரையில கத்தாரை பற்றி நமக்கெல்லாம் தெரியும். பாலஸ்தீன விவகாரத்தில் தொடர்ந்து தன்னுடைய பங்களிப்பை மிகச்சிறப்பாக செய்து வரக்கூடிய ஒரு நாடாக கத்தார் முன்னிலையிலிருந்து செயல்பட்டு வருகிறது. கத்தார் சார்பாக இயக்கப்படுகிற அல் ஜசீரா அரபு மொழி தொலைக்காட்சியும் அல் ஜசீராவினுடைய ஆங்கில மொழி தொலைக்காட்சியும் தான் முழுமையாக காசாவிலே நடக்கக்கூடிய அநியாயங்களை அச்சொட்டாக மிக சிறப்பாக உலக மக்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர்கள் மாத்திரம் நூற்று பத்துக்கு மேற்பட்டவர்கள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக நூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிற போது, இவ்வளவு இழப்புகள் ஏற்படுகிற போதும் தன்னுடைய ஒளிபரப்பை நிறுத்தாமல் கத்தாரினுடைய அல் ஜசீரா தொடர்ந்து சேவைகளை முன்னெடுத்து வருகிறார். அதே நேரம் கத்தார் தான் பாலஸ்தீன மக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகளையும் முன்னின்று நடத்தி வருகிறது. அது பாலஸ்தீனத்தில் மட்டுமல்ல, இப்பொழுது நடந்து நடைபெற்று வரக்கூடிய ரஷ்யா உக்ரைன் போரிலும் பல கட்டங்களில் சமாதான பேச்சுக்களை கத்தார் முன்னெடுத்து வருகிறது. சோமாலியாவினுடைய பிரச்சனையில் பல கட்டங்களில் கத்தார் முன்னின்று சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. எது எப்படி போனாலும் உலக அளவில் பொருளாதார வல்லரசுகளில் ஒன்றாக மாறி இருக்கக்கூடிய கத்தார் ஆயுத வளர்ச்சியிலும் தற்போது தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றது. ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் பல வகைகளிலும் பலவிதமான வெற்றிகளையும் அடைந்து வருகிறது என்பதிலே எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இந்த நிலையில தான் நாளைய தினம் பதினெட்டாம் தேதி அவர்களுடைய தேசிய தினம் கொண்டாடப்பட இருக்கிற நேரத்தில் தேசிய தினத்திலே காசா மக்களுடைய நிலை தொடர்பாக கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது. கத்தார் அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே செல்வ செழிப்பிலே மிதக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் என்று சொல்லலாம். கத்தாரில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியும், கத்தாரை பற்றி தெரிகிற யாருக்கும் தெரியும், காசுங்கிறத பத்தி அவங்களுக்கு யோசிக்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. யாரையும் வாங்கலாம், எதையும் வாங்கலாம் என்கிற அளவுக்கு பணத்திலே திளைக்கக்கூடியவர்களாக கத்தாரிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் கத்தாரிலே இருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். இந்த நிலையில சாதாரணமான நாடுகள் கூட தேசிய தினத்தை மிக பிரம்மாண்டமாக பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மில்லியன்களை செலவழித்து கொண்டாடுகிற போது நாளைய தினம் நடைபெற இருக்கிற கத்தாருடைய தேசிய தினத்தில் பல நிகழ்வுகளை கத்தார் கேன்சல் பண்ணி இருக்கிறாங்க. காசாவிலே நடைபெற்று வரக்கூடிய யுத்தத்தை காரணம் காட்டி அதை மிக மிக எளிமையாக நடத்தி கொள்ள வேண்டும், பாரிய செலிப்ரேஷன்களை யாருமே பண்ணக்கூடாது என்கிற கட்டளைகளையும் கத்தார் விதித்திருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. இந்த நேரத்தில் கத்தார் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறார்கள். பாலஸ்தீன மக்களுக்காக தங்களுடைய சமாதான பேச்சுக்களை தொடர்ந்து வருகிறார்கள். கத்தாரோடு தற்போது ஈஜிப்தும் இணைந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் கத்தாரை சேர்ந்த கத்தார் நியூஸ் ஏஜென்சி தனியாக அவர்களுடைய ஊடகவியலாளர்கள் காசாவிலே இருக்கிறார்கள். அவர்களை வைத்து காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களிடத்தில் கத்தாருடைய நிலைப்பாடு தொடர்பாக பல பேட்டிகளை எடுத்திருக்கிறார்கள். அந்த வீடியோக்களையும் கத்தார் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கிறாங்க. அதிலே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசா மக்கள் கத்தாருக்கு வாழ்த்து தெரிவித்திருப்பது மட்டுமல்லாமல் எங்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்கள், எனவே கத்தார் மக்கள் நன்றாக வாழ வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளையும் அவர்கள் அதிலே சொல்லி இருப்பதை நாம் பார்க்க முடியும். நிறைய பேர்ட்ட போய் பேட்டி எடுத்திருக்கிறாங்க. கத்தார் உங்க விஷயத்தில் நடக்கிறது போதுமா அல்லது மேலதிகமாக நீங்க எதையாவது சொல்ல நினைக்கிறீங்களான்னும் போது எல்லா நாடுகளும் எங்களை கைவிட்டிருக்கும் போது கத்தார் எங்களுக்காக நிற்கிறது என்று பெருமிதத்தோடு சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் ஏற்கனவே நம்முடைய பழைய ரஸ்மி எம்ஐஎஸ்சி என்கிற சேனல்ல நம்ம வெளியிட்டிருந்த ஒரு வீடியோல மிக தெளிவான ஆதாரங்களோடு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு சம்பளம் எங்கிருந்து கிடைக்கிறது என்பதை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கான சம்பளத்தை, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கான சம்பளத்தையும் கொடுத்து கொண்டிருப்பது கத்தார் என்கிற செய்திகளையும் நம்ம ஏற்கனவே வீடியோவாக வெளியிட்டிருந்தோம். இப்படி பாலஸ்தீனத்திற்காக பல உதவிகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாடுதான் கத்தார். எனவே நாளை அவர்களுடைய தேசிய தினம் கொண்டாடப்பட இருக்கிறது என்கிற செய்தியையும் இந்த இடத்திலே முதன்மையாக நாம் பார்த்துக் கொள்ளுகிற அதே நேரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள்ல கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ஒன் மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் தற்போது காசாவிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய காலநிலை மாற்றத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காலநிலை மாற்றத்தினால் அங்கே குளிர் தாங்க முடியாமல் இருக்கிறது. ஏற்கனவே யுத்தத்திலே குண்டுகள் போடப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன, மக்கள் மரணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதே நேரத்துக்குள்ளதான் தற்போது அங்க இயற்கையினுடைய காலநிலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது, குளிர்காலம் ஆரம்பித்திருக்கிறது, தங்குவதற்கு இடமில்லை, கூடாரங்கள் கூட கடற்கரை ஓரங்களில் இருந்த மக்களுடைய கூடாரங்கள் கூட அடித்து செல்லப்பட்டிருக்கிற காட்சிகளை இன்றைக்கு அல் ஜசீரா உள்ளிட்ட ஊடகங்கள் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படி ஒரு மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள், கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் இயற்கையினுடைய இந்த காலநிலை மாற்றத்தில் சிக்கிக்கொண்டு வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் பதிமூன்றாயிரம் பாலஸ்தீன மாணவர்கள் இதுவரைக்கும் காசா யுத்தத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற ஒரு மொத்த செய்தியும் பாலஸ்தீன சுகாதார அமைச்சினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. எந்த யுத்தத்திலையும் நடக்காத அளவுக்கு மாணவர்களை கொன்று குவித்திருக்கக்கூடிய ஒரு காரியத்தை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் செய்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஷாத்தி அகதிகள் முகாமிலே நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதலை விவரித்திருக்கிறது அல் ஜசீராவினுடைய ஆங்கில மற்றும் அரபு தொலைக்காட்சி பிரிவுகள். அதை விவரிக்கிற போது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, காசாவுல நடந்து வருகிற எல்லாவற்றையுமே அவங்க லைவாக மக்களுக்கு ஒளிபரப்பி கொண்டிருக்கிறாங்க, லைவாக கொடுத்து கொண்டிருக்கிறாங்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஷாத்தி அகதிகள் முகாமிலே நடைபெற்ற தாக்குதல் பற்றிய விவரங்களை அவர்கள் வெளியிடுகிற போது சொன்ன ஒரு செய்தி தான், இந்த காட்சிகளை எங்களால் காட்ட முடியாமல் இருக்கிறது, அதை நாங்கள் தவிர்ந்து கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஏன்னா அந்த காட்சிகள் மனங்களை தாங்க முடியாத ஆத்திரத்திற்கும் கவலைக்கும் தள்ளிவிடும் என்று சொல்லிவிட்டு என்ன நடந்தது என்பதை விவரிக்கும் போது சொல்கிறார்கள், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஏவுகணை தாக்குதல்களால் சதை குவியல்கள் தான் அங்கே காணப்படுகிறது, சதைகள் குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது, அள்ளிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். கேட்கும் போதே நெஞ்சம் பதைபதைப்பை உண்டாக்கக்கூடிய செய்திகளாக மாறியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த காட்சி தொடர்பாக அவர்கள் சொல்லுகிற போது இஸ்ரேலுடைய ஏவுகணைகளால் உடல்களுடைய தசைகள் துண்டு துண்டுகளாக பீக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு இஸ்ரேலுடைய ஏவுகணை தாக்குதல்கள் கொடூரமானது. இஸ்ரேல் ராணுவம், பயங்கரவாத ராணுவம் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகள் வந்து வெடிக்கிற போது அதற்குள் இருந்து இரும்பு ஆணிகள், இரும்பு துகள்கள் வெளிப்படுகிறது, கண்ணாடி துண்டுகள் எல்லாம் வெளிப்படுகிறது. வெடித்து சிதறி மக்களை வந்து அது தாக்குகிற போது மக்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் சதைகளை பீத்து கொண்டு வெளியேறுகிற ஒரு நிலையாக மாறி இருக்கிறது. எனவேதான் சதை துண்டுகளை நாங்கள் அள்ள வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படியான தாக்குதல்களை எந்த நாட்டிலும் யாரும் செய்யவில்லை. அழிக்கிறாங்க, கொல்றாங்க. எந்த அளவுக்கு கொல்றாங்கன்னா இப்படி ஒரு அநியாயத்தையும் செய்கிறார்கள் என்று அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர்களையே தாங்க முடியாமல் இந்த செய்திகளை சொல்லுகிற காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, கமால் அத்வான் மருத்துவமனையை சுற்றி வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட ரோபோக்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நிறுத்தி இருக்கிறது. இந்த செய்தியை நம்ம ஏற்கனவே இது மாதிரியான ஒரு செய்தியை நார்த் காசா பற்றி சொல்லும் போது சொல்லியிருக்கிறோம். என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகளோடு இனிமேலும் நின்று பிடிக்க முடியாது என்கிற நிலை இருக்கிற காரணத்தினால என்ன பண்றாங்கன்னா ரோபோக்கள் மூலமாக தாக்குதல் நடத்துகிறார்கள். ஏஐ டெக்னாலஜி அங்கே பயன்படுத்தப்படுகிறது என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஏற்கனவேயும் வெளியாகி இருந்த நேரத்தில் தான் இன்றைக்கு அல் ஜசீரா சொல்லியிருக்கக்கூடிய செய்தி, அல் ஜசீராவினுடைய அரபு நிருபர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மருத்துவமனையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்றைக்கு ரோபோக்களை நிறுத்தி இருக்கிறார்கள், அதிலே வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மருத்துவமனையினுடைய மூன்றாவது தளம் மீது இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். மருத்துவமனை இரவு நேரத்தில் வெளிச்சம் இல்லாமல் இருட்டுக்குள் சிகிச்சைகளை செய்ய வேண்டிய இக்கட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை போராளிகள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நார்த் காசா, வடக்கு காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய மூன்று இராணுவ வாகனங்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று பிலடெல்பி காரிடோர் பகுதிகளிலையும் எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய பதினான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள காரிடோர் பகுதி, இந்த பகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துகளில் இருந்து எகிப்தினுடைய கண்ட்ரோலில் இருந்த பகுதி தற்போது அதனுடைய கண்ட்ரோலை எகிப்துக்கு பதிலாக இஸ்ரேல் எடுத்திருக்கிறது. இஸ்ரேலுடைய ராணுவத்தின் மீது இன்றைக்கும் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். மோட்டார் குண்டு தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்த இரண்டு ராணுவத்தினர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் தனித்தனியான தாக்குதல்களில். அதிலே ஒருவர் நகால் படையணியினுடைய பொறியியல் இன்ஜினியரிங் படைப்பிரிவு பெட்டாலியனுடைய தளபதி கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய நகால் படையணியினுடைய இன்ஜினியரிங் படைப்பிரிவு பட்டாலியனுடைய தளபதி இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற நற்செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான பல வீடியோக்களையும் வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இந்த நிலையில தான் இன்றைக்கு இஸ்ரேலிய பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து நானூறு நாட்களுக்கு மேலாக ஒரு ஆண்டுகளை தாண்டி பாலஸ்தீனம் தொடர்பான செய்திகளை நாம் பேசி வருகிற அதே நேரத்தில் சமூக பணிகளையும் மார்க்க பணிகளையும் தொடர்ந்து முன்னெடுத்து வருவதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இறுதியாக கூட இலங்கையிலே கிழக்கிலே ஏற்பட்ட பாரிய வெள்ளப்பெருக்குகளில் நம்மால் முடிந்த உதவிகளை உங்களுடைய அனைத்து உதவிகளையும் கொண்டு முழுமையாக அந்த மக்களுக்கு செய்ய முடியுமான சேவைகளை நாம் ஆற்றி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்போது இலங்கையிலே அடுத்த கல்வியாண்டு ஆரம்பமாவதற்குரிய காலக்கெடு நெருங்கி கொண்டிருக்கிறது. புதிய கல்வியாண்டுக்கான தேவைகள் மக்களுக்கு மத்தியிலே இருக்கிறது, மாணவர்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. பாடசாலைக்கு தேவையான உபகரணங்களை பெற்றுக்கொள்ள முடியாத மாணவர்களுக்கு கடந்த ஆண்டும் நம்ம பல பாடசாலைகளுக்கும் தேடி சென்று எக்ஸசைஸ் புக்குகளை கொடுத்திருந்தோம். அதே மாதிரி ஸ்கூல் பேக்ஸுகளை கொடுத்திருந்தோம். காலணிகள், பாடசாலை காலணிகள், ஸ்கூல் ஷூ போன்ற ஐட்டங்களை எல்லாம் நம்ம கொடுத்திருந்தோம். பல பாடசாலைகளையும் தேடி சென்று இந்த நிகழ்வுகளை நடத்தி இருந்தோம். ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு நம்மால் உதவ முடிந்தது. இது அத்தனையும் நீங்கள் தந்த பணத்தினால் நாம் செய்த காரியங்கள் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். சதக்கத்துல் ஜாரியாவிலே நாம் அத்தனை பேரும் தொடர்ந்து கைகோர்த்து கொண்டிருக்கிறோம் என்கிற அடிப்படையில் தற்போது ஆரம்பமாக இருக்கிற புதிய கல்வி ஆண்டுக்கான மீண்டும் ஹாப்பி டு லேர்ன் என்கிற நம்முடைய மகுடத்தின் கீழாக பாடசாலை உபகரணங்களை வழங்குகிற காரியத்தை ஆரம்பித்திருக்கிறோம். ஒரு மாணவருக்கான பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கு குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபாய்கள் இலங்கை பணத்திலே தேவைப்படுகிற காரணத்தினால் மாணவர்களுக்கான கல்வி உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். ஒரு மாணவருக்குத்தான் உதவ முடியும் என்றால் அதற்காகவும் உதவுங்கள். எனக்கு பத்து மாணவர்களை பொறுப்பெடுக்க முடியும் என்று நினைப்பவர்கள் பத்து மாணவர்களுக்காக உதவி செய்யுங்கள். எனக்கு இத்தனை பேருக்கு உதவ முடியும் என்று யாரெல்லாம் நினைக்கிறீர்களோ உங்களால் முடிந்த அளவுக்கு, அது ஒருவராக இருக்கலாம், இருவராக இருக்கலாம், பத்து பேராக இருக்கலாம், நூறு பேராக இருக்கலாம், எத்தனை மாணவர்களுக்கு உதவ முடியும் என்று நினைக்கிறீர்களோ அத்தனை மாணவர்களுக்கு உதவுவதற்காக நீங்கள் உங்களுடைய பங்களிப்புகளை வாரி வழங்குங்கள் என்று நாம் கேட்டுக்கொள்ளுகிற அதே நேரத்தில் சதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மத்தில் இது போய் சேரும். ஒரு மாணவனுக்கான கல்வியை கொடுப்பது அவனுடைய எதிர்காலம் முழுவதும் அவன் மரணிக்கிற வரைக்கும் அவன் செய்கிற அனைத்து நற்காரியங்களிலும் நமக்கும் ஒரு பங்கை இறைவனிடத்தில் பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான பணியாக இருக்கிறது. எனவே இம்முறையும் பாடசாலை மாணவர்களுக்கான இந்த உதவியை நாம் செய்வதற்காக சதக்கத்துல் ஜாரியாவில் கைகோர்க்க வாருங்கள், இணைந்து கொள்ள வாருங்கள். நாம் அத்தனை பேரும் இணைகிற போது கடந்த வருடத்தை விட மிக அதிகமான பாடசாலை மாணவர்களுக்கு இம்முறையும் நாம் இந்த உதவியை செய்ய முடியும் என்கிற காரணத்தினால் ஒன்றிணைவோம், உதவி செய்வோம், நாளை மறுமையிலே வெற்றி பெறுவோம். அதற்கான அழைப்பாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் என்கிற அன்பான கோரிக்கையும் இந்த வீடியோவினூடாக விடுத்துக் கொள்கிறேன். ஜீரோ ஃபோர் ஜீரோ ஃபோர் என்கிற இஸ்ரேலுடைய ஊடகத்தை, இணையதள ஊடகத்தை மேற்கோள் காட்டி பாலஸ்டைன் கிரானிக்கல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, இதுவரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்த எழுபத்தி ஐயாயிரம் பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை போராளிகளோடு சண்டையில் ஈடுபடுகிறார்கள். பாலஸ்தீன விடுதலை போராளிகளை அழிக்கத்தான் போனோம் என்று சொன்னார்கள். எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டு விட்டுத்தான் மறுவேளை என்று சொன்னார்கள். நானூற்றி முப்பத்தி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறோம். ஒரு வருடமும் மூன்று மாதங்களை தாண்டி கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் வரை அவர்களால் எதையும் செய்ய முடியவில்லை. எழுபத்தி ஐயாயிரம் பேர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்தினுடைய மருத்துவமனைகளில் உயர் சிகிச்சைகளை பெற்று வருகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல், பாதுகாப்பு அமைச்சினுடைய உடல் மற்றும் சுகாதார மறுவாழ்வு திணைக்களம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையில இருபது சதவீதம் அதிகரிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா இப்ப கிடைக்கிற அடி அந்த மாதிரி அடிங்கிறதுனால கூடுதலான அதிகரிப்பு ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து இப்படி காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு வருவது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில தான் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவுகளை நோக்கி இன்றைக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா பிரித்தானியாவினுடைய படைப்பிரிவுகள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார். அதே நேரம் இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவை நோக்கி ஹைப்பர்சோனிக் பாலஸ்டைன் டூ என்கிற வகையான மிசைல் தாக்குதல்களை இன்றைக்கு யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. யமனுடைய ஹூதிகள் ஹைப்பர்சோனிக் பாலஸ்டைன் டூ என்கிற வகையிலான ஏவுகணைகளை தாக்குதல்களை நடத்துகிற அளவுக்கு மேலதிக பலம் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் ஊடகங்களுக்கு பேசியிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், உடனடியாக தான் பதவியேற்பதற்கு முன்பதாக பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு சமாதான உடன்படிக்கை எட்டப்பட வேண்டும். நான் பதவியேற்பதற்கு முன்பதாக அப்படியான ஒரு சமாதான உடன்படிக்கை எட்டப்படவில்லை என்று சொன்னால் நடப்பது வேறு என்கிற விதமாக அவருடைய பேட்டி இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இப்படி அவர் பேட்டி கொடுக்கிற நேரத்தில் அவங்க பக்கத்தில் இருக்க அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, நீங்க சொல்ற மாதிரி நடக்கலன்னு சொன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள் என்று கேட்கும் போது, நாங்க எப்படி நடந்து கொள்ளணுங்கிறது பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை போராளிகளுடைய நடவடிக்கையை பொறுத்து தான் அமையும். ஆனால் அது இனிமையாக இருக்காது, இன்ட்ரெஸ்டாக இருக்காது, மிக கடுமையானதாக இருக்க போகிறது என்கிற செய்தியை இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருப்பதை அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் மட்டுமல்லாமல் பல சர்வதேச ஊடகங்களும் செய்திகளாக்கி இருக்கிற அதே நேரம் அக்டோபர் ஏழாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து இதுவரைக்கும் நாற்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்பாவிகள். இவர்களை பற்றி எந்த ஒரு செய்தியையுமே டொனால்ட் ட்ரம்ப் அதிலே பேசவில்லை. காசாவில் எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும் செத்து மடிஞ்சாலும் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இஸ்ரேல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் தாங்கள் உறுதியாக இருக்கக்கூடிய செய்தி அவர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், ஏற்கனவே டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் ஊடகங்களுக்கு பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதே மாதிரியான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தாரு. அந்த எச்சரிக்கையில் என்ன சொல்லுவாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நரகத்தை பார்ப்பார்கள் காசாவிலே என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். அப்போதே பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். ஆல்ரெடி காசா நரகமாகத்தான் இருக்கிறது, காசாவிலே எடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை, அத்தனை இடங்களும் அழிக்கப்பட்டு நாசமாக்கப்பட்டதற்கு பிறகு திரும்ப என்ன வந்து நீங்க அழிக்கிறதுக்கு இருக்குது, ஒண்ணுமே இல்லை. எனவே நாங்கள் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஒரு மனிதன் இழப்பதற்கு அவனுடைய சொத்துக்கள் இருக்க வேண்டும், அவனுடைய உறவுகள் இருக்க வேண்டும், அவனுக்கு ஏதாவது இருக்கணும். பாலஸ்தீன மக்களுக்கு இழப்பதற்கு எதுவுமே இல்லை என்கிற போது நாங்க மீண்டும் வருவோம், எதையாவது செய்வோம்னா நீங்க செஞ்சதை விட அதிகமாக செய்வதற்கு அங்கு ஒன்றுமே இல்லை. எனவே நாங்க சொல்றதை நீங்க கேட்டா மட்டும்தான் சமாதான உடன்படிக்கை என்பதில் மிக தீவிரமாக மிக தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கம் புதிய நிபந்தனைகளை விதிப்பதை நாங்கள் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எனவே நாங்கள் விதித்த நிபந்தனைகளுக்கு இணங்கி அவர்கள் சமாதான உடன்படிக்கைக்கு வர வேண்டும். பேச்சுவார்த்தை ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறது, அதற்கு அவர்கள் ஒப்புக்கொண்டால் நாங்களும் அதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கும் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய தற்போதைய அதிபர் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி தான் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக பதவியேற்பார். ஆனால் அதுவரைக்குமே தற்போதைய ஜனாதிபதி தான் ஜனாதிபதியாக தொடர்வார் ஜோ பைடன். இந்த பைடனுடைய அரசாங்கத்தினுடைய இறுதி நாட்களாக இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல ஜனாதிபதியாக அவருடைய கடைசி விருந்துபசார நிகழ்ச்சி இன்றைக்கு வெள்ளை மாளிகையிலே நடைபெற்ற நேரத்தில் அவர் விடுத்திருக்கக்கூடிய ஒரு செய்தியில் அதுல பேசுகிறாரு. பேசுகிற காட்சிகளையும் பல ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு உடன்படிக்கையை கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் என்கிற செய்திகளை பேசிக்கொண்டு வந்துட்டு சொல்றாரு, நான் ஒரு ஜியோனிஸ்ட் தான் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறேன் என்று இன்றைக்கு சொல்லி இருப்பதை நாம் பார்க்க முடியும். பெருமைப்படுறதுக்குன்னு சில விஷயம் இருக்குது. நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப அமைதியானவன், நான் ரொம்ப அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் என்கிற, நான் கொஞ்சம் படித்தவன், இந்த மாதிரியான பெருமைகளை சொல்லி பெருமைப்பட முடியும். நான் மிகப்பெரிய கொலகாரன், நான் ரொம்ப பெரிய கொள்ளக்காரன், நான் ரொம்ப பெரிய அயோக்கிய பய என்று சொல்லி பெருமைப்படுகிறவர்கள் இருப்பார்கள் என்றால் அது இந்த ஜோ பைடன் மாதிரி ஆட்களாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா எவனாவது நான் ஜியோனிஸ்ட் என்று சொல்றதுல பெருமைப்படுவானா? இவ்வளவு நாற்பத்தி ஐயாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பாலஸ்தீனத்திலே, முழு பகுதிகளும் அழிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது சிரியாவுல போய் தாக்குதல்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பலவிதமான அழிவுகளையும் உண்டாக்கக்கூடிய ஜியோனிஸ்டுகளுடைய லிஸ்டில் நானும் இருக்கிறேன்னு ஏன் சேர்த்துக்கிறாருன்னு சொன்னா, அமெரிக்காவை பொறுத்தவரையில நாங்கள் அமெரிக்கா என்று சொல்லிக் கொண்டாலும் அவர்களுக்கு ஜியோனிஸ்டுகளை மீறி எதுவும் செய்ய முடியாது என்பதை இன்றைக்கும் ஜோ பைடனுடைய இந்த அறிவிப்பு காட்டி நிற்பதை நாம் பார்க்க முடியும். உலகத்திலேயே மிக கொடூரமானவர்களாக பார்க்கப்பட்டவர்கள் நாஜிக்கள். ஹிட்லருடைய ஹிட்லரும் ஹிட்லருடைய நாஜி கட்சியைச் சேர்ந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் பின்னாட்களில் அவர்கள் படைப்பிரிவில் இணைக்கப்பட்டவர்கள். இந்த நாஜிக்கள் தான் உலகத்தில் மிக கொடூரமானவர்களாக காட்டப்பட்டார்கள். காரணம் என்னன்னா, ஜெர்மன்ல யூதர்களை அழித்தார்கள் என்பதனால் தான் அவர்கள் மிக கொடூரமானவர்களாக வரலாற்றிலே காட்டப்பட்டார்கள். அதுக்கு ஒரு மேலதிக காரணமும் இருக்கிறது. என்னன்னு சொன்னா, இந்த ஊடகங்கள் எல்லாமே யூதர்களுடைய கைகளில் இருக்கிறதுனால பெரும்பாலான ஊடகங்களுடைய உரிமையாளர்கள் அவர்கள் தான். ஊடகங்களை அழி மற்ற ஊடகங்கள் யார் வளர்ந்து வந்தாலுமே அழித்து விடுவதற்கு முனைகிறவர்களும் அவர்கள் தான். ஏன்னா இந்த ஊடகங்கள் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஊடகங்களை தாங்கிக் கொள்ள முடியாத பல பேர் இருக்கிறாங்க. எப்படியாவது ஒரு ஊடகம் இருந்தால் அதை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இந்த மென்டாலிட்டி தான் இருக்கும். நம்முடைய சேனலுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒருத்தர் ஒரு வேலை செஞ்சிருக்கிறார்ல, அவர் எப்படிப்பட்டவருங்கிறத நான் வெளியிடுவேன் என்று சொல்றேன். அதுக்கான சில கால நேரங்கள் ஏற்படுகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வெயிட் பண்ணி அதை நம்ம வெளியிடும் போது அவரும் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் சொல்கிறேன், ஒரு ஊடகம் ஏ மக்களுக்கு சாதகமாக உண்மையை வெளிப்படுத்துகிற விதமாக இருந்தால் அதை இது மாதிரி ஆட்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. முதன்மை ஆட்கள் யாருன்னு கேட்டால் ஜியோனிஸ்டுகள். இந்த ஜியோனிஸ்டுகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, முழுமையான ஊடகங்களை அவங்க கையில வச்சுக்கிட்டு நாங்க ரொம்ப அப்பாவிகள், நாஜிக்கள் கொடுமையானவர்கள் என்கிற ஒரு பிம்பத்தை உலக அளவில் உண்டாக்கி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அந்த பிம்பம் மாறி நிற்கிறது. நாஜிக்களை மக்கள் மறந்து விட்டார்கள், ஹிட்லரை மக்கள் மறந்து விட்டார்கள். ஹிட்லருடைய இடத்திற்கு இனிமேல் பேசப்படுகிறவர் நெத்தன்யாகுவாகத்தான் இருப்பார். ஹிட்லருக்கு பதிலாக நெத்தன்யாகு பேசப்படுவார். நாஜிக்களுக்கு பதிலாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவமும் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கிற ஜியோனிஸ்டுகளும் தான் பேசப்படுவார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முதன்மை செய்திகளாக இருக்கிற அதே நேரத்தில் இறுதியான ஒரு செய்தியாக, போராட்டங்களில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கொடிகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கிற ஒரு சட்ட மூலத்தை தாங்கள் கொண்டு வர இருக்கிறோம் என்று இன்றைக்கு ஆஸ்திரேலியா அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய போராட்ட களத்திலே நிற்கக்கூடிய ஜனநாயக ரீதியாக போராடுகிறவர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கொடியை ஏந்திக் கொள்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா எந்த ஆர்ப்பாட்டத்திலும் பெரும்பாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கொடிகள் பயன்படுத்தப்படுவதில்லை. பெரும்பாலும் எதை பயன்படுத்துவாங்கன்னா பலஸ்டைன் கொடியை தான் பயன்படுத்துவாங்க. அப்படி கொடியை பயன்படுத்த பாலஸ்டைனுடைய கொடியை பயன்படுத்துறதை எந்த நாடுமே தடுக்கல. பாலஸ்தீன் விடுதலை அமைப்பினுடைய கொடியை பயன்படுத்தினால் அதற்கு தடை விதிப்போம் என்றுதான் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் அவர்களுக்காக துஆ கேட்க மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்காக ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை அவர்களுக்கு ஆதரவாக ஓதுகிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராகவும் குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்கு குரல் கொடுப்போமாக என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.